Welcome to Glowtide Fairy Tales.
மேகங்களின் மேலிருக்கும் நிறங்களின் ராஜ்யத்தில் ஏழு நிறங்களின் மாயத்தைக் கொண்ட யூனிகார்ன் ராணி வானவி வாழ்ந்தாள். அவள் கொம்பிலிருக்கும் ஒளியே மழைக்குப் பிறகு வானத்தில் தோன்றும் என்பது வானவிலின் ரகசியம். ஒருநாள் காலை வானவி எழுந்தவுடன் அதிர்ச்சியடைந்தாள்.
ஐயோ, என்னாச்சு? என் கொம்பில் ஏன் ஏழு நிறமும் இல்ல?
அவள் வேகமாக மந்திர புத்தகத்தை திறந்தாள்.
உண்மையாக மகிழ்ச்சி மங்கும்போது நிறங்களும் மங்கிவிடும்.
அப்படியா? எனக்குள் என்ன மகிழ்ச்சி குறைந்திருக்கிறது?
உன் மகிழ்ச்சியை நீதான் தேட வேண்டும் வானவி.
வானவி உண்மையான மகிழ்ச்சியைத் தேடிக்கொண்டே முதலில் காடுகளுக்குச் சென்று இறங்கினாள். அங்கே பல உயிரினங்கள் அவளைச் சுற்றி வந்தனர்.
ராணியே, நாங்கள் உங்களை எதிர்பார்த்தே இருந்தோம்.
என் கூடு காற்றில் பறந்துட்டு நான் எங்கே தூங்குவேன்?
நான் இருக்கேன் குட்டி, நீ கொஞ்சமும் அஞ்சாதே.
ஒளியால் புதிய கூட்டை உருவாக்குகிறாள் வானவி.
மிகவும் நன்றி ராணி. ஆனால் ஏன் ராணி உங்கள் ஒளி இவ்வளவு மந்தமா இருக்கிறது? உங்களுக்கு ஏதாவது ஆயிற்றா?
ஆம், என் கொம்பில் உள்ள நிறங்கள் எல்லாம் போயிடுச்சு.
அடுத்து வானவி காட்டில் ஒரு மரம் வெட்டுபவரை பார்க்கிறாள்.
வரவேற்கிறேன் ராணி, எப்படி இருக்கிறீர்கள்? ஆமாம், நீங்கள் ஏன் வருத்தமாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு உதவி செய்ய எங்களாலே ஏதாவது முடியுமா?
நான் யாருக்காவது உதவி செய்தால் என் மகிழ்ச்சியும் ஒளியும் வரும் என நினைக்கிறேன்.
பின் அவள் அங்கு இருந்து அருகிலிருந்த ஒரு கிராமத்துக்கு பறந்தாள். அங்கு மழை கொட்டிக் கொண்டிருந்தது.
ஐயோ, இது வானவில் ராணியே. ஆனா ஏன் இவ்வளவு சோர்வோடு இருக்கீங்க?
நான் கொஞ்சம் ஒளியை இழந்துட்டேன். ஆனா உங்களுக்கு மழையில கஷ்டமா இருக்குல்ல?
பெரும் காற்று வீசுகிறது. வாருங்கள், அனைவரும் சென்று விடலாம்.
அம்மா, நம்ம வீடுகள் எல்லாம் மழையில் வீணாகிவிட்டது. இப்போது எங்கு நாம் போவது?
நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
மழையில் நாங்கள் நனைந்து கொண்டு எப்படியாவது வாழ்ந்துருவோம் ராணியே. ஆனா நீங்க இப்ப ஒளியை இழந்து மிகவும் சோர்வாக இருக்கிறீர்கள்.
இல்லை, நான் உங்களுக்கு உதவி செய்வது என் கடமை. இதோ உங்கள் உதவி.
மிகவும் நன்றி வானவில் ராணி.
அவள் பலருக்கு உதவினாலும் அவளது கொம்பின் ஒளி இன்னும் திரும்பவில்லை. அப்பொழுது வானவி ஒரு சிறிய குழந்தை மரம் கீழே தனியாக உட்கார்ந்து அழுவதை கவனித்தாள்.
நீங்கள் யார்? எனக்கு வானவில் ராணியைக் காணணும். நான் ரோஜா பூ தருவேன், ஓவியம் வரைந்து தருவேன், எல்லாம் அவங்களுக்குத்தான். ஆனா அவங்க ஒருபோதும் வரமாட்டாங்க.
அந்த வார்த்தைகள் வானவியின் இதயத்தின் உணர்ச்சியைத் தொட்டது.
செல்லமே, நான் தான் வானவில் ராணி. அப்போ நீ என்ன நினைக்கிறியா? உனக்கு நான் முக்கியமா?
ஆமாம், நீங்க என் ராணி, என் ஹீரோயின். நான் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் உங்களை பார்த்து விட்டேன்.
அந்த நொடியில் வானவியின் கொம்பிலிருந்த ஏழு நிறங்களும் மீண்டும் பிரகாசமாக வெடித்து முழங்கின. வானம் முழுதும் பெரிய வானவில் பளிச்சென எழுந்தது.
இதுக்கு உன் அன்பு காரணம் குட்டி. நீ என்னை நினைச்சதைத்தான் என் நிறங்களுக்கு சக்தி கொடுத்தது. இது
பாருங்க, ராணியின் ஒளி திரும்பிச்சு. எவ்ளோ அழகா இருக்கு.
இனிமேல் ஒவ்வொரு வானவிலிலும் ஒரு சிறிய இதய வடிவ ஒளி இருக்கும். அது என் மீது நம்பிக்கை வைத்த உங்களுக்கு நன்றி சொல்லும் என் வழி.
ராணி நெடிய வாழ்க! வானவி நெடிய வாழ்க!
இதுபோல் வானவில் ராணி உண்மையான மகிழ்ச்சி அன்பில்தான் இருப்பதை உணர்ந்தாள். நம்மை உண்மையாக நினைக்கும் ஒரே இதயம் வாழ்க்கைக்கு எல்லா நிறங்களையும் கொடுக்க முடியும்.